ராதே கிருஷ்ணா. சுகமகரிஷி பூதனை மற்றும் பகாசுரனோட தம்பியான அகாசுரனை பகவான் எதற்காக எப்படி வதம் பண்ணினார்ங்கிறதை சொன்னார். பகவானோட 5வது வயசுல நிகழ்ந்த அகாசுர வதத்தை கோபச்சிறுவர்கள் பகவானோட 6வது வயசுல வியப்பா ஊர் மக்கள் கிட்ட சொன்னதையும் சொன்னார். இதை கேட்ட பகவானோட பக்தரான பரீட்சித் இதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்பி சுகமகரிஷி கிட்ட கேட்க மகரிஷி சொல்றார். பரீட்சித், நீ பெரும் பாக்கியசாலி, பகவானோட அடியார்கள்ல சிறந்தவன். நல்லா கேட்ட. நீ இப்படி தொடர்ந்து பகவானோட கதையை பற்றி கேட்டு கேட்டு அந்த கதையை புதிதா செய்யற. நல்லோர்கள் சுவையறிஞ்சவர்கள். அவங்களோட வாய், காது, இதயம் மூணுமே பகவானோட லீலைகளை பாடுறதுலையும் கேட்கறதுலையும் நினைக்கிறதுலையுமே அமைஞ்சிடுது. ஏன்னா அவங்க பகவானோட லீலைகளை ஒவ்வொரு நொடியிலையும் புதுசு புதுசா உணர்றாங்க. இது அவங்களோட இயல்பு. அரசே, கருத்தோட கேள். ரகசியமா இருந்தாலும் உனக்கு சொல்றேன். ஆசிரியர்கள் தன்னோட அன்புக்குரிய சீடனுக்கு ரகசியத்தை கட்டாயம் சொல்லுவாங்க இல்லையா? அகாசுரனோட வாயில இருந்து கன்றுகளையும் சிறுவர்களையும் மீட்ட பகவான் அவங்களை யமுனை ஆற்றோட மணல் திட்டுக்கு அழைச்சிட்டு வந்து இப்படி சொன்னார். தோழர்களே, யமுனையோட இந்த மணல் திட்டு ரொம்பவும் மென்மையானது, தூய்மையானதும் கூட. நம்ம விளையாட்டுக்கு ரொம்பவும் ஏற்றது. தாமரை மலர்களை மொய்க்கிற இந்த வண்டுகளோட ரீங்காரத்துக்கு எதிரொலி மாதிரி பறவைகள்லாம் கூவுது. நண்பகலாகிடுச்சு. பசியால வாடுற நாம இங்கேயே உணவு எடுத்துக்கலாம். கன்றுகளும் ஆற்று நீரை பருகிட்டு மெல்ல மெல்ல புல் மேயட்டும் அப்படின்னு சொன்ன சிறுவர்கள் கன்றுகளை நீர் பருக வச்சு மேய்ச்சல் தரையில மேய விட்டு உரிகளை அவிழ்த்து பகவானோட மகிழ்ச்சியா உணவு எடுத்துக்க தொடங்கினாங்க. சிறுவர்கள் எல்லாரும் ஸ்ரீ கிருஷ்ணனை சுற்றி வட்டமா அமர்ந்துகிட்டாங்க. கண்கள் மலர ஸ்ரீ கிருஷ்ணனையே பார்த்துக்கிட்டு இருந்த அவங்க தாமரை மலரோட நடுவுல இருக்கிற மணியை சுற்றி விளங்குற இதழ்கள் மாதிரி காட்சி கொடுத்தாங்க. பூவிதழ், இலை, தளிர், துளிர், முளை, பழத்தோல், உரி, மரப்பட்டை, காய், கற்கள், இதில் எது அவங்களுக்கு கிடைக்குதோ அதை சாப்பிட்றதுக்கு பாத்திரமா வச்சுக்கிட்டு சாப்பிட தொடங்கினாங்க. எல்லாரும் அவங்கவங்களோட உணவோட சுவையை விளக்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே மற்றவங்களையும் சிரிக்க வச்சுக்கிட்டு ஸ்ரீ கிருஷ்ணனோட சேர்ந்து உணவு சாப்பிட்டாங்க.
விண்ணவர்கள்லாம் பார்க்க வேள்விகள்ல அபியுணவை ஏற்றுக்கிற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அரையில புல்லாங்குழலையும் இடது பக்கத்துல ஊதுகொம்பையும் பிரம்பையும் இடுக்கிக்கிட்டு இங்க சிறுவர்களோட விளையாடிக்கிட்டே நண்பர்களுக்கு நடுவுல அமர்ந்துக்கிட்டு தன்னை சுற்றி அமர்ந்திருக்கிற தன்னோட நண்பர்களை கேலி செஞ்சுக்கிட்டு இடது கையில பிசைஞ்ச தயிர் சாதத்தோட உருண்டையையும் விரல்களோட இடுக்குல ஊறுகாயையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டார். அவர்தான் தீராத விளையாட்டு பிள்ளையாச்சே. பரீட்சித், இப்படி உணவருந்துற இடைச்சிறுவர்கள் பகவானோட இனிமையான லீலைகளில் ஈடுபட்டு வெளி உலகத்தை மறந்து போயிட கன்றுகள்லாம் புற்களோட பசுமையால கவரப்பட்டு காட்டுக்குள்ள வெகு தூரம் போயிடுச்சு. இதை உணர்ந்த சிறுவர்கள்லாம் பயந்து நடுங்கினாங்க. பகவான் தான் உலகியல் பயத்தை நீக்கிறவராச்சே. அவர் நண்பர்களை சாப்பிட்றதை நிறுத்த வேண்டாம்னும் தானே கன்றுகளை அங்க அழைச்சிட்டு வரதாகவும் சொன்னார். கையில உணவு கவளத்தை ஏந்திக்கிட்டே மலையோட குகைகள்லையும் புதர்கள்லையும் பள்ளத்தாக்குகள்லையும் கன்றுகளை தேடிக்கிட்டு போனார். பரீட்சித், ஸ்ரீ கிருஷ்ணன் சர்வேசன். மாயையால பாலவேஷம் பூண்டுகிட்ட அவரோட அழகான லீலைகளை பார்க்கறதுக்காக முதல்லையே வானத்துல காத்திருந்த Brahmadevar அவர் அகாசுரன் கிட்ட இருந்து சிறுவர்களை மீட்டதை பார்த்ததும் அவரோட இனிமையான லீலைகளை மேலும் பார்க்க விரும்பி கன்றுகளையும் கன்றுகளை மேய்க்கிற சிறுவர்களையும் அங்க இருந்து வேற இடத்துக்கு எட்டுக்கிட்டு போய் மறைச்சு வச்சு தானும் மறைஞ்சிருந்தார். காட்டுல கன்றுகளை தேடி காணாம, ஆற்றுத்திட்டுல சிறுவர்களையும் காணாம, அத்தனையும் அறிஞ்சவரான ஸ்ரீ கிருஷ்ணன் அவங்களை காட்டுல எல்லா இடங்கள்லையும் தேடினார். இது பிரம்மாவோட செயல்தான்கிறதை உணர்ந்த உலகத்தை படைச்சு காக்கிறவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கன்றுகளின் தாய்களான பசுக்களுக்கும் சிறுவர்களின் தாய்களான கோபியருக்கும் கன்றுகளையும் சிறுவர்களையும் மறைச்சு வச்ச பிரம்மதேவருக்கும் மகிழ்ச்சி தர விரும்பி தானே கன்றுகளாகவும் சிறுவர்களாகவும் ஆனார். பரீட்சித், அங்க எத்தனை இடைச்சிறுவர்கள் இருந்தாங்களோ, எத்தனை கன்றுகள் இருந்ததோ, அதே எண்ணிக்கையில அவங்கவங்களோட உடல் கை கால்கள் எல்லாம் எப்படி இருந்ததோ அப்படியே அவங்கக்கிட்ட எந்த மாதிரியான எத்தனை உரிகள், கொம்புகள், புல்லாங்குழல்கள், உணவிற்கும் இலைகள்லாம் இருந்ததோ அப்படியே அவங்களோட ஆடை அணிகலன்கள், ஒழுக்கம், இயல்பு, குணம், பெயர், உருவம், வயது எல்லாம் எப்படியோ அப்படியே, நடை உடை பாவனை எப்படியோ அப்படியே அத்தனை உருவங்களையும் பிறப்பற்ற பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் தோன்றினார். இதை பார்க்கிறப்ப இந்த உலகம் அனைத்தும் ஸ்ரீ விஷ்ணுமயமேங்கிற வேத வச்சனமே உருவெடுத்து வந்ததோங்கிற மாதிரி இருந்தது.
அத்தனையிலையும் ஆன்மாவா இருக்கிற பகவான் தானே கன்றுகளாகவும் இடைச்சிறுவர்களாகவும் ஆகி தன்னோட ஆன்மாவான அந்த இடைச்சிறுவர்களை கொண்டு தன்னோட ஆன்மாவான கன்றுகளை ஓட்டிக்கொண்டு பல விளையாட்டுகளோட நுழைஞ்சார். அரசி, அந்தந்த கன்றுகளை அந்தந்த இடைச்சிறுவர்களா வடிவெடுத்த பகவான் அந்தந்த கொட்டில்ல சேர்த்து அவங்கவங்க வீடுகளில் நுழைஞ்சார். புல்லாங்குழல் இசை கேட்டு வேகமா ஓடி வந்த சிறுவர்களோட தாய்மார்கள் பரபிரம்மமேயான ஸ்ரீ கிருஷ்ணனேயான தங்களோட சிறுவர்களை கைகளால வாரி எடுத்து மார்போட கட்டி அணைச்சு அன்பு பெருக்கால தானே பெறுகிற தாய்ப்பால் அமுதத்தை ஊட்டினாங்க. பரீட்சித், இப்படி தினமும் மாலையில பகவானான ஸ்ரீ கிருஷ்ணன் அந்தந்த வீட்டு இடைச்சிறுவனோட திருவருவத்துல வனத்துல இருந்து திரும்பி வந்து தன்னோட சிறுபிள்ளை விளையாட்டுகளால தாயார்களை மகிழ வச்சார். அந்த தாயார்களும் அவனுக்கு எண்ணெய் தேய்ச்சு நீராட்டி அழகான ஆடை அணிவிச்சு அணிகலன்கள் பூட்டி சந்தனம் பூசி பொட்டிட்டு கண்ணெச்சில் படாம இருக்க ரக்ஷை சுற்றி உணவு கொடுத்து பல விதமா சீராட்டி மகிழ்ந்தாங்க. பசுக்களும் கூட வேக வேகமா கொட்டில்களுக்கு போய் மான கத்தி கன்றுகளை அழைச்சு பக்கத்துல வந்த அதோட கன்றுகளை மடியில இருந்து பெறுகிற பாலை ஊட்டி நாக்கால நக்கி தடவி கொடுத்தன. பசுக்களுக்கும் கோபியருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட இருந்த எதையும் எதிர்பார்க்காத தெளிந்த இயல்பான தாயன்பு அதே மாதிரியே இருந்தது. இவங்க கிட்ட தாய் பாசமும் கண்ணன் கிட்ட குழந்தையோட அன்பும் இயல்பா இருந்தது. ஆனா இடைச்சிறுவர்களை மாதிரி நான் இவளோட குழந்தை, இது என்னோட தாய்ங்கிற மோகம் மட்டும் பகவான் கிட்ட இல்லை. இந்த அன்பானது சுமாரா ஒரு வருட காலம் வரைக்கும் மெல்ல மெல்ல வளர்ந்து வந்துச்சு. முதல்ல ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட எப்படி அவங்களுக்கு எல்லையற்ற அன்பு இருந்ததோ அதே மாதிரியான அன்பு அவங்க புதல்வர்கள்கிட்டேயும் இருந்தது. இப்படி பரமாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணன் கன்றுகளாகவும் இருந்து சிறுவர்களாகவும் இருந்து தன்னை தன்னாலேயே பாதுகாத்துக்கிட்டு காட்டிலையும் தொழுவத்திலையும் ஓராண்டு காலம் லீலைகள் புரிஞ்சார். ஓராண்டு காலம் முடியறதுக்கு 5-6 நாட்கள் தான் மீதம் இருக்குதுங்கிறப்போ ஒரு நாள் ஸ்ரீ கிருஷ்ணன் பலராமனோட கன்றுகளை மேய்ச்சிக்கிட்டு காட்டுக்கு போனார். அப்ப கோவர்தன மலை மேல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த பசுக்கள் அங்க இருந்து தூரத்துல கோகுலத்துக்கு பக்கத்துல மேயற கன்றுகளை பார்த்துச்சு.
பார்த்ததும் அந்த பசுக்கூட்டம் அன்பின் வசப்பட்டு தன்னை மறந்து தன்னை காக்கிற கோபர்கள் எளிதா பின்தொடர்ந்து வர முடியாத வழியில வேகமா ரெண்டு கால நின்று பாய்ஞ்சு வர்ற மாதிரி தன்னோட திமில்ல கழுத்தை சுருக்கி முகத்தையும் வாலையும் நிமிர்த்தி ஹூங்காரமிட்டுக்கிட்டு பால் பெருக கன்றுகளை நோக்கி வேகமா ஓடிச்சு. மடியூட்டிக்கிட்டு இருக்கிற இளம் கன்றுகள்லாம் இருக்கு. இருந்தாலும் பாலூட்டல் மறுக்கப்பட்ட இந்த கன்றுகளை போய் அணைச்சு அவற்றோட உடலை விழுங்குற மாதிரி நக்கிக்கிட்டு தன்னோட மடியின் பாலை பருக வச்சது. இந்த பசுக்களை தடுத்து திருப்ப முடியாத கோபர்கள் வெட்கப்பட்டு ஆத்திரத்தோட எளிதா கடக்க முடியாத அந்த வழியை கஷ்டப்பட்டு கடந்து வந்தாங்க. வந்தா அங்க தங்களோட புதல்வர்களை பசுக்களோடையும் கன்றுகளோடையும் பார்த்தாங்க. புதல்வர்களை பார்த்ததும் அன்பினால உள்ளம் நிரம்ப அவங்களோட வெட்கம், ஆத்திரம் முதலான உள்ள குமுறல்கள் எல்லாம் நீங்கி போயிடுச்சு. புதல்வர்களை கைகளால கட்டி அணைச்சு உச்சி முகர்ந்து பேரானந்தம் அடைஞ்சாங்க. இதுக்கு சற்று முன்னாடி நிகழ்ந்த உணர்ச்சி கொந்தளிப்பை நினைச்சு கண்ணீர் மல்க மெல்ல கஷ்டப்பட்டு அவங்களை விட்டு விலகி போனாங்க. இப்படி கோகுலத்தில் இருக்கிற இடைச்சிகளுக்கும் பசுக்களுக்கும் தங்களோட பால் குடி மறந்த சிறுவர்கள் கிட்டையும் கன்றுகள் கிட்டையும் கூட நிமிடத்துக்கு நிமிடம் பெருகிக்கிட்டே போகிற தாயன்பை பார்த்து காரணம் இதுதான்னு புரியாத பலராமன் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டார். வாசுதேவன் எல்லாரோட ஆத்மா, அவர்கிட்ட எனக்கும் கோகுலவாசிகளுக்கும் தனிப்பட்ட பேரன்பு உண்டு. இன்றைக்கு அதே அன்பு கோப சிறுவர்கள்கிட்டையும் கன்றுகள் கிட்டையும் காட்டப்படுதே. அந்த அன்பும் இதுவரைக்கும் இல்லாத மாதிரி வளர்ந்துகிட்டே போறதே, இது என்ன அற்புதமோ! ஒருவேளை இது தேவமாயையா, மனித மாயையா, இல்லை அசுர மாயையா? இது என்ன, எங்கிருந்து வந்தது? என்னையும் இல்லையா இது மயக்குது? இது என்னோட பிரபுவான ஸ்ரீ கிருஷ்ணனோட மாயையை தவிர வேற எந்த மாயையாவும் இருக்க முடியாது. இப்படி சிந்திச்ச பலராமன் சிறுவர்களும் கன்றுகளும் வைகுண்டநாதனான ஸ்ரீ கிருஷ்ணனேங்கிறதை தன்னோட ஞான கண்களால உணர்ந்தார். பகவானே, இவங்க தேவர்களும் இல்லை, ரிஷிகளும் இல்லை. இப்படி கன்று, மேய்க்கிற சிறுவன், புல்லாங்குழல்னு பற்பல உருவங்கள் இருக்கிற எல்லாமே நீங்க தான். இதுக்கு என்ன காரணம்? எனக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னு வேண்டிக்கிறேன்.
இப்படி பலராமன் வேண்டிக்க பிரம்மாவை பற்றின செய்தியை ஸ்ரீகிருஷ்ணன் சொன்னார். மனிதர்களோட ஒரு ஆண்டானது பிரம்மதேவரோட ஒரு நொடி பொழுது. அப்ப Brahmadevar அங்க தோன்ற ஒரு வருட காலமா இடைச்சிறுவர்கள், கன்றுகள், பசுக்கள்னு எல்லாமா விளையாடிக்கிட்டு இருக்கிற ஸ்ரீஹரியை பார்த்தார். கோகுலத்துல இருந்த பசுக்களும் கன்றுகளும் என்னோட மாயங்கிற தூக்கத்துல இல்லையா படுத்திருக்காங்க. நிச்சயமா அவங்க இன்னும் எந்திரிக்கல. அப்படின்னா அதே எண்ணிக்கையில அதே மாதிரியே இருக்கிற இவங்க யார், எங்கிருந்து வந்தாங்க? அத்தனை பேரும் ஒரு வருடமா ஸ்ரீ கிருஷ்ணனோட விளையாடிட்டு வேற இருக்காங்களே. ரெண்டு பிரிவுகளையும் மாறி மாறி பார்த்தார் Brahmadevar. இவங்கள யார் உண்மையில கோகுலத்தை சேர்ந்தவங்கிறதை எந்த வகையிலேயும் அவரால் கண்டுபிடிக்க முடியல. மோகம் அற்றவரும் உலகத்தையே மோகத்துல ஆழ்த்துறவருமான ஸ்ரீ விஷ்ணுவையே குழப்ப முற்பட்டார் Brahmadevar. ஆனா தன்னோட மாயையால தானே குழம்பி போயிட்டார். இரவோட காரிருள்ள இருக்கிற பனிமூட்டத்தை மாதிரியும் பகலோட பேரொளியில தென்படுற மின்மினி பூச்சியோட வெளிச்சத்தை மாதிரியும் மாபெரும் மாயாவியான பகவான் கிட்ட செலுத்தப்படுற அர்ப்பனோட மாயையானது அவரை ஒன்றும் செய்ய முடியாம வலிமை இழந்து நிற்கும். Brahmadevar பார்த்துக்கிட்டே இருக்கிறப்பவே கன்றுகளும் சிறுவர்களும் மேகம் மாதிரியான நீல வண்ணத்தோட மஞ்சள் பட்டாடை உடுத்தி 4 கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை ஏந்தி கிரீடம் தாங்கி குண்டலங்களும் முத்து ஹாரங்களும் வனமாலையும் பூண்டிருந்தாங்க. திருமார்புல ஸ்ரீவத்சங்கிற மருவோட ஒளி, தோள்வளை, மணிக்கட்டுல சங்காலான ரத்தினங்கள் பதிச்ச கங்கணங்கள், கால்களில் சிலம்புகளும் காப்புகளும், இடுப்புல தங்க அரைஞான், விரல்கள்ல மோதிரங்கள் பூண்டிருந்தாங்க. பெரும் புண்ணியம் புரிஞ்ச பக்தர்கள் அர்ப்பணிச்ச மென்மையான புது துளசி மாலைகள் காலில் இருந்து தலை வரைக்கும் உடல் முழுதையுமே மறைச்சிருந்தது. நிலவு மாதிரியான தெளிவான புன்சிரிப்பு பக்தர்கள் நாடினதை படைக்கிறதுக்காக இவர் ஏற்றுக்கிட்ட சத்வகுணத்தை காட்டுது. பரிவின் காரணமா சற்றே சிவந்த அவரோட கடைக்கண் பார்வை படைச்சதை காக்கிற திறத்தை காட்டுது. அங்க Brahmadevar தன்னை மாதிரியே வேற ஒரு பிரம்மால இருந்து புழு வரைக்கும் உள்ள அசையறதும் அசையாததுமான உலகத்தவர் அத்தனை பேரும் ஆடி பாடி எண்ணற்ற உபச்சாரங்களால பகவானோட அந்த கன்று பாலக வடிவங்களை தனித்தனியே வழிபடுறதை பார்த்தார். அணிமா மகிமா முதலான சித்தி தேவதைகளும் மாயை வித்யை முதலான பகவானோட சக்திகளும் மகத்தத்துவம் முதலான 24 தத்துவங்களும் அவங்களை சுற்றி நிற்கிறாங்க.
பிரகிருதியில அசைவை உண்டாக்குற காலம், அதோட மாறுதலுக்கு காரணமான இயல்பு, வாசனைகளை தூண்டுற சம்ஸ்காரம், விருப்பங்கள், செயல், அதற்கு உரித்தான உலகியல் பொருட்கள், அதோட பலன், இவை எல்லாமே உருவம் ஏற்றுக்கிட்டு பகவானோட ஒவ்வொரு வடிவத்தையும் உபாசிக்குது. பகவானோட மகிமைக்கு எதிரில் இவற்றோட ஒளி குன்றி நிற்குது. கன்றுகளாகவும் சிறுவர்களாகவும் காட்சியளித்த பகவானோட அத்தனை வடிவங்களுமே சத்தியத்தோட வடிவம், முக்காலங்களையும் கடந்த வடிவம், தானே ஒளிரக்கூடிய எல்லையற்ற ஆனந்தத்தோட வடிவம். அதுல சேத்தனம் அச்சேத்தனம்ங்கிற வேறுபாடு இல்லை. எங்கேயும் ஆனந்த ரசமே. உபநிடதங்களோட உட்பொருளை அறிஞ்ச தத்துவ ஞானிகளால கூட அவரோட அளவற்ற பெருமைகளை உணர முடியாது. சராச்சரமான இந்த உலகம் புலப்படுறதே ஸ்ரீ கிருஷ்ணனோட ஒளியாலத்தான். Brahmadevar அவங்க அத்தனை பேரையுமே ஒரே சமயத்துல அந்த பரம்பொருளான ஸ்ரீ கிருஷ்ணனோட திருவுருவங்களாகவே பார்த்தார். அந்த காட்சியை பார்த்த Brahmadevar இந்திரியங்கள் பத்தும் மனசும் அதிலேயே ஒன்றிப்போய் உணர்விழக்க பகவானோட பேரொளிக்கு முன்னாடி தன்னோட ஒளி மங்க அவருக்கு எதிரில் ஒரு பொம்மை மாதிரி மௌனமா நின்னார். பகவானோட வடிவம் ஊகத்தால அறிஞ்சிக்க முடியாதது. தன்னோட இயல்பாவே அமைஞ்சது, தனக்குத்தானே உணரத்தக்கது, மாயையை கடந்தது. உபநிடதங்கள் பிரம்மநிலைங்கிறது இதுதான்னு நேரடியா சொல்லாம இது பிரம்மநிலை இல்லை, இது பிரம்மநிலை இல்லைன்னு மறைபொருளா உணர்த்தக்கூடியது. அப்படிப்பட்ட உபநிடதங்களால மட்டுமே பகவானோட வடிவத்தை அறிய முடியும். Brahmadevar வேதம் முதலான அத்தனை வித்தைகளுக்கும் தலைவர். இருந்தாலும் தன்னோட நிலையை உணர முடியாம மயங்கி நிற்கிறதை பார்த்த பகவான் மாயைங்கிற திரையை மெல்ல விலக்கினார். இறந்தவன் உயிரோட பிழைத்தெழுந்ததை மாதிரி Brahmadevar மெல்ல மெல்ல வெளியுணர்வை பெற்றார். கண்களை மெதுவா திறந்து தன்னையும் வெளி உலகத்தையும் பார்த்தார். நாலா பக்கமும் பார்வையை செலுத்தி தனக்கு முன்னாடி இருக்கிற பிருந்தாவனத்தை பார்த்தார். அந்த பிருந்தாவனம் எல்லாருக்கும் விருப்பமான பழங்களையும் வாழ்வையும் கொடுக்கிற மரங்கள் நிரம்பினது. இயல்பாவே பகைவர்களான விலங்குகளும் மனிதர்களும் நண்பர்கள் மாதிரி அங்க கூடி வாழ்ந்தாங்க.
மேலும் பகவான் திருவிளையாடல் புரிகிற இடம்ங்கிறதுனால சினம், பேராசை இதெல்லாம் அங்கே இல்லை. அங்க தனக்கு நிகரில்லாத பரம்பொருள் கோபால சிறுவனா நடிக்குது. தான் ஒருத்தனா இருந்தாலும் இப்ப இங்க நண்பர்கள், கன்றுகள்னு பல வேடங்களை ஏற்றிருக்கு. தானோ அனந்தன் இருந்தாலும் இங்கேயும் அங்கேயும் தேடி அலையுது. தானோ ஞானஸ்வரூபன் இருந்தாலும் தன்னோட கன்றுகளையும் இடைச்சிறுவர்களையும் தேடுது. இவங்கள யார் அந்த ஸ்ரீகிருஷ்ணனை தேடிட்டு வந்த Brahmadevar அங்க கையில பிடியளவு உணவை ஏற்றுக்கிட்டு தனிச்சு நிற்கிற ஸ்ரீகிருஷ்ணனை பார்த்தார். உடனே தன்னோட வாகனமான அன்னப்பறவையில இருந்து இறங்கி தங்கம் மாதிரி ஒளிர தன்னோட உடலை தடி மாதிரி விரைவ தரையில வீழ்த்தி தன்னோட 4 கிரீடங்களோட நுனிகளால பகவானோட 2 திருவடிகளையும் வணங்கி ஆனந்த கண்ணீரால நீராட்டினார். பகவானோட மகிமையை நினைச்சு நினைச்சு அவரோட திருவடிகள்ல மேலும் மேலும் விழுந்து எழுந்து வணங்கி நின்னார். அப்புறம் மெல்ல எழுந்து கண்களை துடைச்சிக்கிட்டு பகவானை உற்று நோக்கி தலை குனிஞ்சு அஞ்சலி செலுத்தி அடக்கத்தோடையும் நடுக்கத்தோடையும் நா தழுதழுக்க துதிக்கலானார். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில் 13வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.